ஸோ அந்த இமெயில் அட்ரஸை வச்சு தான் நாங்கள் அடுத்த ஸ்டெப்ஸ்களுக்கு போகிறோம். சரிதானே? ஸோ வெரி கேர்ஃபுல், அந்த இமெயில் அட்ரஸில் பாஸ்வேர்டு எல்லாம் வந்து லொஸ்ட் ஆகக்கூடாது. சரியா? இப்போ ட்ரேடிங் வியூன்னு சொன்னா என்னன்னு சொன்னால், அதாவது ட்ரேடில் ஏற்படுகின்ற மாற்றங்களை, இந்த ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, அல்லது கிரிப்டோவாக இருந்தாலும் சரி, அல்லது கரன்சி பேஸாக இருந்தாலும் சரி, அதில் மூமெண்ட்ஸில் அனலைஸ் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு கிளவுட் பேஸான ஒரு வெப்சைட் தான் இந்த ட்ரேடிங் வியூ. சரிதானே? பெரும்பாலும் வந்து இந்த ட்ரேடிங் வியூ தான் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ட்ரேடிங் வியூவில் என்னென்ன பெனிஃபிட்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் ஏன் ட்ரேடிங் வியூ பயன்படுத்துகிறோம்னு சொன்னால், முதலாவது வந்து ஈஸியாக இருக்கும், சரியான கம்ப்ளெக்ஸாக இருக்காது, எங்களுக்கு சரியான ஸ்லோவாக இருக்கும் இன்டர்ஃபேஸ். இதை வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் சாதாரணமாக எல்லாராலையும் வந்து அதை ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், அல்லது வந்து ஸ்லோவாக ட்ரேடிங் அனலைஸ் பண்ணக்கூடிய வகையில் அந்த ட்ரேடிங் வியூ அவங்க டிசைன் பண்ணி இருக்கிறாங்க. சரிதானே? அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து பாருங்க, இதுல வந்து இன்னொரு பெனிஃபிட் இருக்குன்னா, எனி டிவைஸ் எனிவியா, அதாவது இந்த ட்ரேடிங் வியூல அக்கௌண்ட்டை பயன்படுத்தி உங்களோட மொபைல் ஃபோன்லையும் பார்த்துக்கொள்ளலாம், அல்ல டேப்லையும் பார்த்து.